புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
தங்கம் வந்து உலக பொருளாதாரத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம நாட்டில் தங்க நகைகள் இப்போ குற்றங்களை அதிகப்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது மாதிரி தங்கத்துக்காக சமீப நாட்களாக நடந்து வரக்கூடிய குற்றங்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமா நடந்துட்டு இருக்கு. இதனை வெளிச்சம் போட்டு காட்டும் விதமாக சிவகங்கை மாவட்டம் karaikudi யில காட்டு பகுதிக்குள்ள காருக்குள் முகம் சிதைக்கப்பட்ட நிலைமையில ஒரு பெண்ணின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் karaikudi ஆவுடை பொய்கை காட்டுப்பகுதியில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஒரு கருப்பு நிற கார் நீண்ட நேரமாக இருந்து உள்ளது. இதனை கண்ட சிலர் அருகில் சென்று பார்த்தபோது பின் சீட்டில் முகங்கள் சிதைக்கப்பட்ட நிலையில் பெண் ஒருவர் சடலமாக கிடந்து உள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனவர்கள் இது குறித்து உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்து உள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சம்பவ இடத்தை பார்வையிட்டு சிவகங்கையில் இருந்து மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்களை சம்பவ இடத்தில் வரவழைத்தனர். பின்னர் இறந்தவர் யார் என்பது குறித்து நடத்திய விசாரணையில் கொலையானவர் மருதுபாண்டியர் நகரைச் சேர்ந்த பாண்டிக்குமார் என்பவரின் மனைவி மகேஸ்வரி என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு டிஎஸ்பி கௌதம் அவர்கள் உத்தரவின் பேரில் 2 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் கொலையான மகேஸ்வரியின் உறவினர்கள் கொலையாளியை பிடிக்கும் வரை உடலை வாங்க மறுத்து உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து மேலும் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு மகேஸ்வரி கொலை வழக்கு சம்பந்தமாக 4 தனிப்படையினரும் மகேஸ்வரி வீட்டிலிருந்து காரில் கிளம்பியது முதல் சம்பவம் நடந்த இடம் வரை இருந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து உள்ளனர். அதேபோல் மகேஸ்வரியின் அலைபேசியில் இருந்த 10க்கும் மேற்பட்ட எண்களை தொடர்பு கொண்டு அவர்களை போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் மகேஸ்வரிக்கு டிரைவிங் கற்றுக் கொடுக்க karaikudi லட்சுமி நகரைச் சேர்ந்த வேலுச்சாமி மகன் சசிகுமார் என்பவர் மகேஸ்வரியுடன் வீட்டு மனை கட்டுவதற்காக காரில் சென்றது தெரிய வந்தது. எனவே போலீசார் சசிகுமாரை பிடித்து விசாரித்த போது மகேஸ்வரியை கொலை செய்த திடுக்கிடும் உண்மையை சசிகுமார் கூறியுள்ளார். அதில் மகேஸ்வரியின் கணவர் வெளிநாட்டில் வேலை செய்து வரும் நிலையில் அந்த பணத்தில் மகேஸ்வரி இங்கு ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்து உள்ளார்.
இந்நிலையில் வியாபாரம் தொடர்பாக சசிகுமார் தனக்கு தெரிந்தவர்களிடம் இருந்து பணம் வாங்கி மகேஸ்வரியிடம் தந்து உள்ளார். ஆனால் பல நாட்களாகியும் மகேஸ்வரி கொடுத்த பணத்தை பல முறை கேட்டு பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் இழுத்தடித்து வந்து உள்ளார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று மீண்டும் சசிகுமாருடன் நிலம் பார்ப்பதற்காக காரில் சென்று உள்ளார். அப்போது பணம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டதில் ஆத்திரமடைந்த சசிகுமார் மகேஸ்வரியை காரின் கதவு இடுக்கில் வைத்து நசுக்கி கொலை செய்து முகத்தில் கற்களால் தாக்கி முகத்தை சிதைத்துவிட்டு அவர் அணிந்திருந்த நகைகளை எடுத்துக்கொண்டு தப்பி சென்றுள்ளார் என்பது தெரிய வந்தது. மேலும் தன் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக மகேஸ்வரியின் செல்போனில் இருந்து கணவர் பாண்டிக்கு புரோக்கர் ஒருவரால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சசிகுமாரே மெசேஜ் ஒன்றையும் அனுப்பி உள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் சசிகுமாரின் வீட்டிற்கு சென்று சோதனை செய்ததில் மகேஸ்வரியின் நகைகளை வீட்டிலிருந்த புறா கூண்டில் ஒளித்து வைத்திருந்ததோடு மேலும் சில நகைகளை தனியார் பைனான்ஸ் கடை ஒன்றில் அடகு வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அடகு வைக்கப்பட்ட நகை தவிர மற்ற நகைகளை மீட்ட போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.